ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள் தான் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டு இருக்கேன். மனப்புரிதல் ரொம்ப முக்கியம் என் வீடியோஸ்க்கு. ஸோ பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். உணவுகள் ஏதாவது வருதுன்னா சொல்கிறேன்னா அலர்ஜிஸ் கொடுக்கும்னா எடுத்துக்காதீங்க. என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்க ஒரு பொண்ணுக்கிட்டேயும் சரி ஒரு பையன்கிட்டயும் சரி, கணவன் மனைவிக்கு தான் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். என்ன எதிர்பார்க்குறாங்க? ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்கக்கூடாது. ஆனால் அந்த மனசில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். நான் இப்படி இருக்கணும், இவர் என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கணும், இவ்வளோ அன்பாக இருக்கணும், நான் கேட்குறப்பெல்லாம் ஏதாவது எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பொண்ணுக்கும் இருக்கும் பையனுக்கும் இருக்கும். முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்கக்கூடாது. அந்த ஒரு புரிதல் முதல்ல இருக்கணும். அதே மாதிரி கட்டில் அப்படின்னு வரும் பொழுது எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு தோணுது அப்படின்ற பட்சத்தில் அதை ஓப்பனாக பகிர்ந்துக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி தான் பையனும் எனக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டேன், செஞ்சு பாரு அப்படின்னு ஒரு அது உரிமை. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு பந்தம், நெருக்கம், பிணைப்பு, எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லையா? அதை அடுத்தடுத்து கொண்டு போகணும். சரியா? கேட்கலாமா வேண்டாமான்ற ஒரு பயத்திலேயே வந்து எல்லாமே பயம்ன்றது மிகப்பெரிய எதிரி நான் சொல்லியிருக்கேன்ல, நான் சொல்றது கணவன் மனைவிக்கு மட்டும். ஸோ பயம் இல்லாத ஒரு ஹாப்பி கட்டில் நீங்கள் வந்து அந்த இடத்துல கொடுக்கும் பொழுது தான் பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி நம்மக்கிட்ட உரிமை எடுத்துக்கிறாங்க, நம்மக்கிட்ட பாசமாக இருக்காங்க, எனக்கு மட்டும் அவங்க திரும்ப திரும்ப இதெல்லாம் கேட்குறாங்கன்ற அந்த ஒரு அன்பில் நீங்கள் ஹாப்பியாக கொடுத்து பாருங்க. வெறுப்பா சலிப்பா கோவத்தோடு சிட்டு சிட்டுன்னு பண்ணாதீங்க. அது இன்பத்தை நீடிச்சு கொண்டு போகவே போகாது. இது மனசை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணிரும். ஆசையா அன்பா கணவனையே சுத்தணும், மனைவியே சுத்தணும், இப்படி இருந்தீங்கன்னா தித்திப்பு நான் ஸ்டாப்பா பல ரவுண்ட்ஸ் வரைக்கும் அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கும். ஒரு உதாரண புரிதலுக்கு சொல்றேன், புரிஞ்சுதா? ஸோ மன ரீதியான ஹாப்பி இருந்தால் தான் கணவன் மனைவி ஹாப்பி ஆரோக்கியமா இருக்கும். நீங்க பயத்தோட பதட்டத்தோட பண்ணலாமா வேண்டாமா, எனக்கு விருப்பம் இருக்கும் உனக்கு விருப்பம் இல்லை, இப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் திணிப்போட இருந்ததுன்னா தித்திப்பு மலராதுன்றதை மஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். எப்போவுமே நான் சொல்றது மனப்புரிதலாக பார்க்கணும், இல்லைன்னா உடல் நலன் கருதி பார்க்கணும். சி கணவன் மனைவிக்கிடையே ஏன் திணிப்பு கூடாது அப்படின்னா, நீ இந்த நேரத்துல பண்ணணும், இந்த நேரத்துல எனக்கு தோணுது நீ செய் அப்படின்னா அது திணிப்பு, புஷ் பண்ற மாதிரி, அது பண்ணவே கூடாது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வராது, அது ஆணுக்கும் வராது பெண்ணுக்கும் வராது. அன்பா பாசமா நேசமா அக்கறையோடு பண்ணும் பொழுதுதான் உள்ள போகும் வெளியே வரும்ன்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ now clear. இது கூட புரிதலுக்கான ஒரு வீடியோ. காதலும் மலரும் கல்யாணமும் தித்திப்பாக இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே. புரிஞ்சுக்குங்கப்பா, இதெல்லாம் அப்பப்பதான் வரும். சப்போர்ட் பண்ணுங்க. Take care.